இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அக்கா தான் சுத்தம் பண்ண பார்த்துருக்காங்க. பார்த்தோமே பலகைக்கடியில் பாம்பு இருந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிருக்காங்க. ஸோ எப்பயும் பாம்பு பிடிக்கிற இடத்துல வந்து நாங்கள் சுத்தம் பண்ண சொல்லுவோம். இந்த தடவை அவங்களாவே சுத்தம் பண்ண போய் பாம்பு அதிலேருந்து பார்த்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. செவ்வாய்க்கிழமை அதுமா ஒரு அழகான நல்ல பாம்பு வந்திருக்காங்க.
நகரவே முடியல, படுத்தே கிடந்து.
ஓகே,
போயிட்டாங்களா அண்ணே?
இந்த மூச்சோட இப்போ மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா?
வனத்துறைக்கு ஃபோன் பண்ணி.
எப்படி பார்க்குறீங்க பாம்பை?
சுத்தம் பண்ணுவோம்னு பார்த்தேங்க.
ஆ,
இந்த பலகாய் கீழே கிடக்கு சந்துக்குள்ள.
இதுலையா?
இந்த பலகா இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள கிடக்கு.
ஆ ஆ. ஓ, இங்கே ஜாமான்லாம் அடைச்சி வச்சிருந்தீங்களா?
ஆமாண்ணே, இப்படி கிடந்துச்சு. சுத்தம் பண்ணுவோம்னு எடுத்தேங்கண்ணே.
ஆ,
பலகாயை தூக்கணும் பத்தி உள்ள படுத்து கிடக்கு.
பரவாயில்ல.
இந்த பலகாங்க
பாம்பு பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். இல்லை, பாம்பு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாரும் சுத்தம் பண்ணுவாங்க. பரவாயில்ல, நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி சுத்தம் பண்ணுறீங்க. பெருசா இருந்துச்சா சிறுசா இருந்துச்சா? அக்கா, என்ன பாம்புன்னு பார்த்தீங்களா? தெரிஞ்சுச்சா?
தெரிஞ்சுச்சு, உள்ள படுத்து கிடக்கு.
பெருசா இருந்துச்சா சிறுசா இருந்துச்சா?
தெரியல எனக்கு.
அமைதியா இருங்க. தலைவன் வந்துட்டேன்.
சிறுசா
என் தலைவன் வந்துட்டேன். வெள்ளிக்கிழமை, சாரி செவ்வாய்க்கிழமை. நல்ல பாம்பு,
நல்லா
இதுதானே எனக்கு பார்த்தேன். அப்படி சொல்லுங்க.
நல்லா சுருண்டே படுத்துருந்துருக்கேன். இப்போ நைட்டு நல்ல வேலை பார்த்துட்டீங்க. நைட்டு வந்து இங்கே எதையாவது வேட்டையாடிட்டு வந்திருப்பான். வந்துட்டு இந்த இடம் நல்லா இருக்கும்னு எடுத்துட்டேன். நீங்கள் யதார்த்தமா இப்போ சுத்தம் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணே, சரி சுத்தம் இதுக்குள்ளதானே இந்த பையன் எடுத்து எடுத்து போட்டிருந்தாங்க.
இப்போ இந்த ஜாமான் பூரா இதில் வச்சிருந்தீங்களா? பார்த்தீங்களா?
சுத்தம் பண்ணுவோம்னு எடுத்தேனே.
அதுக்கு தான் சுத்தம் பண்ணி வைங்கன்னு எல்லா வீடியோலையும் சொல்கிறோம். பரவாயில்ல, நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடி சுத்தம் பண்ணியிருக்கீங்க. தள்ளி நில்லுங்க,
நல்ல பாம்பு தானே, நல்ல பாம்பு தானே.
அமைதியா இருங்க. என்ன சிங்கம் அமைதியா படுத்திருக்கீங்க? நைட்டே வந்துட்டீங்க போல. ஐயா சரி சரி, பயப்பட வேணாம். நான் தான் அவ்வளோ, ஒன்றும் இல்லை. அப்படியே அப்படியே அதே மாதிரியே படுத்துருங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்பட வேணாம் பயப்பட வேணாம். சரி சரி சரி, அமைதியா இருண்ணே அமைதியா இருண்ணே அமைதியா இருண்ணே.
ஆமாம்மா எல்லாம் பம்பு, எல்லாம் பம்பு.
ம், Okay okay.
இங்கிட்டு வந்து ஏய், இங்கிட்டு வாங்க, வா. தள்ளி வந்து பாரு.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லைடா. இங்கே பயப்படுறதுக்கு வேலையே இல்லை. அமைதியாக மட்டும் இருங்க. இந்த டூலரை நாட்டுங்க பிரதர். இந்த டூலரை நாட்டுங்க. அங்கிட்ட அங்கிட்ட நாட்டிருங்க. ஆ
போரு போரு போரு.
ஆ, அமைதியா இருங்க. நில்லு நில்லு நில்லு. 5 நிமிஷம் அவ்வளோதான்.
செல்லு வீடியோ.
ம், பாப்பா
வாலி அப்படியே மூடி வச்சு நல்ல வேளை நீ
நான் அதை தான் வரப்பே நினைச்சிட்டு வந்தேன். நம்ம பார்த்தது சின்னது நல்ல பாம்பு, ஆனா பிடிச்சது சார பாம்பு அப்படின்னு.
ஆனா இது இளம் பாம்பு, சின்ன பாம்பு.
நேத்து இதுக்குள்ள வந்துச்சு சொன்னீங்க, அன்னைக்கு
மீடியம்.
இது மீடியம்
சந்துக்குள்ள
எங்க?
பெருசுன்னா எவ்வளவு?
நல்ல படம் இருக்கு.
இது இளம் பாம்பு.
இருக்கு பிரேமா வாலிக்குள்ள.
அதுதான் இப்போ சொன்னீங்களா, அதுவும் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். நாங்க வந்து எல்லா இடத்துலயும் போறோம்னா சுத்தமா வைங்க சுத்தமா வைங்கன்னு சொல்லுவோம்.
சரிங்க சரிங்க.
ஆனா இன்னைக்கு பாம்பு வராமே நீங்க இயற்கையா சுத்தம் பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்க. எப்படி இன்னைக்கு நீங்க ஜாமான்லாம் நிறைய போட்டு வச்சிருந்தீங்களா? அதுக்கு அடியில
ஆமாங்கண்ணே, சுத்தம் பண்ணணும்னு பார்த்தேனே, அப்புறம் இருந்துச்சுங்கண்ணே.
பாத்துட்டு இருக்கீங்க. சரி, சுத்தம் பண்ணணும்னு பாக்குறப்ப எப்படி கடைசியா அந்த பலகை கடையில எப்படி பார்த்தோன்னே எப்படி சுருண்டே படுத்து கிடந்துச்சா?
சுருண்டு தானே தலையை தூக்கி படுத்து கிடந்துச்சு, தூக்கி படுத்து கிடந்துச்சுங்கண்ணே.
இல்ல ஜாமான் எல்லாம் எடுத்துட்டு கடைசியா அந்த பலகை எடுக்க போயிருக்கீங்க.
பலகாயை தூக்க போகல தானே.
பலகை எடுக்கிறப்ப பாம்பு பார்த்துருச்சு. உங்களை கடிக்க வர மாதிரி அந்த மாதிரி எதுவும் தலையை மட்டும் தூக்குச்சு.
ஆமாம், இல்லை தலையை மட்டும் தூக்குச்சுங்கண்ணே. ஆமாங்க
பாருங்க, இதுக்கு அடியில் ஜாமான்லாம் வச்சு சுத்தம் பண்ணிட்டு இந்த பலகை இருக்கு. இந்த பலகை இப்போ எடுக்கலான்னு பிளான் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா பாம்பு உள்ள நல்ல பாம்பு இருக்கு. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க.
ஆமாங்க.
எல்லாமே இந்த மாதிரி ஜாமான் இருக்கும், இதில் பாம்பு வந்துருக்கும், கூப்பிட்டு நாங்கள் பிடிக்கிறது வழக்கம்.
ஆ
ஸோ இவங்க வந்து அவங்களாவே சுத்தம் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்துருக்காங்க. பாம்பு உள்ள இருக்கு. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரி பொருட்கள் வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. சேர்த்தீங்க அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிற பொருட்களை வந்து ரொம்ப கவனமாக எடுக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி பாருங்க, இந்த அக்கா ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டாங்க.
சரி சரி சரி. அப்படியே போட்டுட்டு வந்துட்டு உங்களை கூப்பிட்டேன், அவனே எனக்கு பயந்து போயிட்டு இருக்காங்க.
பாம்பை நல்லா கேட்டுங்க.
வாலி டம்முன்னு
இந்த பாம்பை பொறுத்தளவுக்கு நீங்க பலகையை தூக்குனாலும் தலையை தூக்கி உங்களுக்கு ஒரு சவுண்டு கொடுத்துருக்கும், எச்சரிக்கை. அதுதான் நல்ல பாம்புன்னு. இதுக்கு வேற மற்ற பாம்புகள் அப்படின்னா நீங்க தூக்கணுன்னே ஒண்ணு அந்த பக்கம் நகண்டு போக பார்க்கும், இல்லைன்னா கடிக்க பயத்துல கடிக்க வந்துடும்.
அந்த பயத்துல வாலி டம்முன்னு போட்டு ஓடி வந்து
ஆமா, அதனால அதுக்கு நல்ல பாம்புன்னு பேர் வந்ததே அதுக்கு தான். ஒரு எச்சரிக்கை கொடுத்துருவாப்புல தலைவர்.
வாலி தூக்கி டம்முன்னு போட்டுட்டு இருள் எடுத்து ஓடி.
நான் போனதுக்கு அப்புறம் தான் நீங்க எல்லாம் பேசுவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அக்கா தான் சுத்தம் பண்ண பார்த்துருக்காங்க. பார்த்தோமே பலகைக்கடியில் பாம்பு இருந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிருக்காங்க. ஸோ எப்பயும் பாம்பு பிடிக்கிற இடத்துல வந்து நாங்கள் சுத்தம் பண்ண சொல்லுவோம். இந்த தடவை அவங்களாவே சுத்தம் பண்ண போய் பாம்பு அதில் இருந்து பார்த்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. செவ்வாய்க்கிழமை அதுமா ஒரு அழகான நல்ல பாம்பு வந்திருக்காங்க.
அதான் நகரவே முடியல, அது படுத்தே கிடந்து.
ஓகே,
போயிட்டாங்களா அண்ணே?
இந்த மூச்சோட இப்போ மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா?
வனத்துறைக்கு போன் பண்ணி
அடிக்க வேணாமா அப்ப? ஏனே வேணாமா?
அடிக்க
பாம்பு அடிக்க வேணாமா?
அடிக்க கூடாது.
சூப்பர், பரவாயில்ல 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 பரவாயில்ல.
அடிக்க கூடாது.
சரி சரி.
என்னடா சவுண்ட் விட்டேன், இப்ப என்னடா சவுண்டவே காணா.
ஸோ இங்கே உள்ளவங்களுக்குலாம் நான் பாம்பை பிடிக்க வந்திருக்கேன்னு தெரியாமல் ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணுங்க, பாம்பை அடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் வேணாம், அடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க பாம்பு பிடிக்க.
ஒரு கயர் மட்டும் எடுத்து வைங்க.
இருந்தாலும் பார்த்திருக்க மாட்டேன்.
தள்ளி போங்கப்பா, தள்ளி போங்க, தள்ளிக்கங்க, தள்ளிக்கங்க. போடா, உள்ள போடா.
எப்படி போதும்?
ஒரு கயிறு மட்டும்.